வணக்கம். நான் கண்ட பரஞ்ஜோதி மஹான் என்ற தலைப்பில் ஈரோடு இலக்கிய ஆர்வலர் எம் கே ஜமால் முகமது அவர்கள் இப்போது நம்மிடையே ஒரு சிறு உரை வழங்குவார்கள்.
சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம். தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க, தமிழ் இனம் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தாய் நாடு வாழ்க, தாரணி வாழ்க, இப்பிரபஞ்சமே வாழ்க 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 என வாழ்த்தி துவங்குகின்றோம். இக்காணொலியை காணும் கேட்கும் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் பரிபூரண பேரருள் பரிபூரணமாக பொழியட்டும் என்று பிரார்த்தித்தவனாக, நான் கண்ட பரஞ்ஜோதி மஹான் என்ற தலைப்பில் ஒரு பதிவினை செய்ய வாய்ப்பளித்த ஊடகவியலாளர், சமூக விருதாளர், அகில உலக திப்பு சுல்தான் கொள்கை பரப்பு செயலாளர், மனித நேயர், மாபெரும் நல்லுணர்வாளர், ஆருயிர் இதய உறவாம் அருமை தம்பி Muduvai Hidayath அவர்களுக்கு முதற்கம் நன்றியை தெரிவித்து நம்முடைய இந்த சீற்றுரையை துவங்குகின்றோம். தத்துவ தவ ஞானி ஞான வள்ளல் ஜெகத் மகாகுரு பரஞ்சோதி மகான் அவர்களின் நூத்தி இருபத்தி ஐந்தாவது பிறந்த தினம், உதய தினம், அவதார தினம் எதிர்வரும் ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் திருவொற்றியூரில் அவர்கள் ஐக்கியமாகி அடக்கமாகியுள்ள அந்த உலக சமாதான ஆலயத்தில் வெகு விமரிசையாக சிறப்பாக நடைபெற இருக்கிறது. அதற்கு முன்னோட்டமாக சரியான ஒரு வாய்ப்பினை நமக்கு வல்கியமைக்கு நன்றி கூறி துவங்குகின்றோம். தத்துவ தவ ஞானி ஞான வள்ளல் பரஞ்சோதி மகான் அவர்கள் மிகவும் ஒரு எளிமையான குடும்பத்தில் அவர்கள் எந்த விதமான ஆடம்பரமும் இன்றி ரெண்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு ரசூல் சையது ரசூல் சா அவர்களுக்கும் முகம்மது ஷா பிபி அவர்களுக்கும் மகவாக அவதரிக்கின்றார்கள். அவர்கள் அண்ணலம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அந்த சையது வம்சத்தில் வம்சாவளியில் உதித்த ஞான வள்ளல்.
மலைகளிலும் வனங்களிலும் பசித்திருந்து தனித்திருந்து விழித்திருந்து ஏராளமான சித்தர்களும் ஞானிகளும் சூஃபிகளும் கோடானு கோடி சித்தர்கள் தேடி அந்த ஞான செல்வத்தை தேடி தேடி அலைந்து இறுதியில் அறிய முடியாமலேயே ஐக்கியமாகிவிட்ட அந்த அற்புதமான ஒரு ஞான செல்வத்தை இந்த உலகிற்கு வாரி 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 வழங்கிய ஞான வள்ளல் தான் பரஞ்சோதி மகான் அவர்கள். அவர்கள் எந்த மதம், இனம், மொழி என்று பாராமல் தன்னை நாடி வருபவர்களுக்கு குண்டலினி உபதேசம் என்ற அந்த அற்புதமான தன்னை அறியும் தற்கலையை, தவக்கலையை இந்த எந்த இனம், மொழி மாறுபாடு வேறுபாடின்றி மனிதராக பிறந்த எவரும் அந்த இறைநிலையை அறியலாம், அடையலாம், அனுபவிக்கலாம், ஐக்கியமாகலாம் என்ற அந்த ஒரு தத்துவத்தின் அடிப்படையில் மிக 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 எளிமையாக அந்த குண்டலினி உபதேசத்தை வாரி வழங்கினார்கள். அது யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் அதற்கு வைத்துள்ள அதற்காக அவர்களுக்கு ஒரு கட்டுப்பாடுகள் எதையும் விதி விதிக்கவில்லை. பொதுவாக மது அருந்தக்கூடாது, லாகிரி வஸ்துக்கள் உபயோகப்படுத்தக்கூடாது, ஒழுக்கம் பேண வேண்டும், புகைப்பிடித்தல் கூடாது, இப்படிப்பட்ட எல்லா மதங்களிலும் எல்லா நல் அடியார்களும் இறைநேசர்களும் சித்தர்களும் ஞானிகளும் போதித்த அதையே தான் போதனை செய்தார்கள். இதில் சிறப்பு என்னவென்றால், பரஞ்சோதி மகானின் இந்த குண்டலினி உபதேசம் பெறுவதற்கு தகுதி என்னவென்றால், அவர்களே சொல்கின்றார்கள், நான் தொட்டு காட்டும் சுட்டி காட்டும் இடத்தை கூர்ந்து நோக்கக்கூடிய சக்தியும் நான் சொல்வதை கேட்கக்கூடிய சக்தியும் இருந்தால் ஞானம் அடையலாம் என்று சொல்கின்றார்கள். இதற்கு யார் ஒருவரும் மனிதராக பிறந்த எந்த ஒருவரும் விதிவிலக்கல்ல. எறும்பு முதல் யானை வரை உள்ள ஊர்வன, பரப்பன, நடப்பன, நிற்பன என்ற அந்த உயிரினங்கள் அனைத்திலும், தாவரங்கள் அனைத்திலும், நீர்வாழ்வன, நிலவாழ்வன அனைத்திலும் நீக்கமர நிறைந்துள்ளது கடவுளின் விந்து என்று சொல்லக்கூடிய குண்டலினியாகிய அந்த நமது இந்திரிய சக்திதான். அது ஒவ்வொன்றிலும் அது வியாபித்துள்ளது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் வியாபித்துள்ளது. அந்த சக்தியை தன்னுள் மூலாதாரத்தில் உறங்கி கிடக்கும் அந்த சக்தியை தட்டி தட்டி எழுப்பி சுட்டிக்காட்டி அதனை மூலாதாரத்திலிருந்து மேலே கொண்டு வந்து நமக்கு ஏறுபடி, இறங்குபடி, சுத்தி என்ற மூன்று நிலைகளில் வழங்குவதுதான் ஞான வள்ளல் பரஞ்சோதி மகான் அவர்களின் குண்டலினி உபதேசம். இது மிக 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 எளிமையானது. இதற்கு நாம் பக்தி மார்க்கத்தை போல பெரும் பொருட்செலவு தேவையில்லை. நாம் இருந்த இடத்திலேயே, நாம் எங்கு இருக்கின்றோமோ, எந்த நிலையில் இருக்கின்றோமோ, யாராக இருக்கின்றோமோ, எப்படி இருக்கின்றோமோ, அவரவர் வழியில் அவரவரின் சுய சக்தியை நாம் உணரலாம். அதை உணர்ந்து அந்த உணர்வில் நிறைந்து அந்த உணர்வில் ஒன்றி ஒன்றி நிரவி கலந்து பிரபஞ்ச பேரின்ப உணர்வை அடையலாம் என்பதே ஞான வள்ளல் பரஞ்சோதி மகான் அவர்களின் குண்டலினி உபதேசம். நமக்கு இருபத்தைந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி நான்கில் குண்டலினி உபதேசத்தை வழங்கியவர்கள் திருமூர்த்தி மலையில் வீட்டிருக்கும் குருமகான் பரஞ்சோதியார் அவர்கள், மகா மகரிஷி பரஞ்சோதியார் அவர்கள் ஏறுபடி உபதேசம் அவர்கள் வழங்கினார்கள். அவர்களது சித்தப்பா மனோகரன் அவர்கள் நமக்கு இறங்குபடி உபதேசம் வழங்கினார். அதற்கு அடுத்து திருமூர்த்தி மலையில் சுத்தி என்ற மேல்நிலை உபதேசம், மூன்றாம் நிலை உபதேசம் பரஞ்சோதி மகானின் பிரதம சீடரான கார்மேகம் ஐயா அவர்கள் நமக்கு வழங்கினார்கள். அதற்கு பின்பு நமக்கு ரெண்டாயிரத்தி பதினேழில் மலேசியா குரு ஞானி அவர்கள் அவர்கள் நமக்கு குரு உபதேசம் வழங்கினார்கள். இதில் சிறப்பு என்னவென்றால், குருஞானி அவர்கள் இயற்கையிலேயே பிறவியிலேயே பேச முடியாதவர்கள். மகானை சந்திக்கும் போது இளம் வயது, அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை, அவர் பேசுவார் என்று மகான் சொல்ல அப்பொழுதிருந்து பேச ஆரம்பித்தவர்கள் மிகப்பெரிய ஒரு ஞானவானாக குருவாக உயர்ந்து நமது இல்லத்திற்கு அவர்கள் வந்திருந்த வேளை நாம் ஞானவள்ளல் பரஞ்சோதி மகான் பற்றி நான் கண்ட பரஞ்சோதி என்ற ஒரு சிறு நூலை தொகுத்து எழுதியிருந்தோம். அதனை படித்துவிட்டு மிகவும் மகிழ்ந்தார்கள். அதன் பின் நமக்கு குரு உபதேசமும் வழங்கினார்கள். நமது பரஞ்சோதி மகானிடம் குரு பதவி பெற்றவர்கள் ஏராளமானவர்கள் இன்றைக்கு உலகம் முழுவதும் இருக்கின்றார்கள். பரஞ்சோதி மகான் உலகத்தில் செல்லாத நாடுகளே இல்லை. மகான் அவர்களை என்ன சொல்கின்றார்கள் என்றால், தனி ஒரு மனிதனாக அந்த இறை உணர்வு, மெய் உணர்வு, குரு உணர்வு என்பதை மட்டும் துணை கொண்டு உலகின் எல்லா பாகங்களுக்கும் சென்று வந்தவர்கள் ஞானவள்ளல் பரஞ்சோதி மகான் அவர்கள். பரஞ்சோதி மகான் அவர்களிடம் உபதேசம் பெற்றவர்களில் மிக குறிப்பிட வேண்டியவர்கள், மிக முக்கியமானவர்கள் சிங்கப்பூரின் அன்றைய பிரதமர் லீவான் கியூ. சிங்கப்பூரை இந்த அளவுக்கு உயர்த்திய அந்த மாமனிதர் ஞானவள்ளல் பரஞ்சோதி மகான் அவரிடம் உபதேசம் பெற்றவர்கள். நமது தமிழ்நாட்டில் எடுத்துக்கொண்டால் தமிழகத்தின் ஈரோட்டு பாதை என்று தனியாக சொல்வார்கள். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார். இன்றைக்கு கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகளாக இன்றைக்கு தந்தை பெரியாரின் வழியில்தான் இந்த ஆட்சி நடைபெற்று வருகிறது. அதையொட்டித்தான் அந்த சமூக நீதி ஆட்சி நடைபெறுகிறது. அதற்கு அந்த தந்தை பெரியார், பகுத்தறிவு பகலவன் பெரியார் அவர்கள் பரஞ்சோதி மகான், ஞானவள்ளல் பரஞ்சோதி மகானிடம் குண்டலின் உபதேசம் பெற்றவர்கள். அதனால் அவர் கடவுள் கொள்கையில் மிகவும் தெளிவாக இருந்தார்கள். கடவுள் என்ன என்ன என்பதை அறிந்து தெளிந்து உணர்ந்து தெளிவு பெற்ற பின் அவர்கள்தான் பகுத்தறிவு பிரச்சாரத்தை இந்த மண்ணில் மேற்கொண்டார்கள். அதே போன்று திராவிட இயக்கத்தை சார்ந்த பேரறிஞர் அண்ணா அவர்கள், மதியன் அவர்கள், நெடுஞ்செழியன் அவர்கள், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள், இன்னும் ஏராளமான பிரபலங்கள் ஞான வள்ளல் பரஞ்சோதி மகான் அவர்களிடம் ஞான உபதேசம் பெற்றவர்கள். திரைப்படத்துறையில் எம் ஆர் ராதா அவர்களும் நாகையா அவர்களும் ஞானவள்ளல் பரஞ்சோதி மகான் அவர்களிடம் குண்டலினி உபதேசம் பெற்றவர்கள். அந்த மகான் அவர்கள் சிறு வயது பதினோரு வயதாக இருக்கும்போது ஒரு பிரிட்டிஷ் இளவரசன் அரசனாக முடிசூட்டுக் கொள்ளும் விழாவை காண நேர்ந்தது. தன்னுடைய பதினொன்றாவது வயதில் காலை பதினோரு மணி பதினோரு நிமிடத்தில் அந்த விழாவை கண்ட அவர், இவ்வளவு பெரிய சிறப்புக்குரியவராக இருக்கின்றாரே ஒரு மனிதர், இவருக்கு மேல் சிறப்பு பெற்றவர் யார் இருப்பார் என்ற ஒரு எண்ணம் அவருக்குள் தோன்றியது. அவர் கடவுளாக இருக்க வேண்டும் என்றால் அந்த கடவுளை நாம் அறிய வேண்டும், உணர வேண்டும், அடைய வேண்டும் என்ற அந்த தீர ஆவல் கொள்கின்றார்கள். ஞானவள்ளல் பரஞ்சோதி மகான் இளவயதில் செல்லாத பள்ளிகளே இல்லை. தப மார்க்கத்தில் அல்ல, பக்தி மார்க்கத்தில் மிகவும் தீவிரமாக இருந்தவர்கள். காலை அதிகாலை ஃபஜ்ரு தொழுகையை ஒரு நாள் கூட தவறாமல் நிறைவேற்றியவர்கள். பக்தி மார்க்கத்தில் தீவிர ஈடுபாடு கொண்டிருந்த ஞானவள்ளல் பரஞ்சோதி மகான் அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு பத்தொன்பது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் ரங்கூன் புதுக்கான் ரோட்டில் உள்ள பகதூர் ஷா ஜாஃபர், இந்தியாவின் கடைசி முகலாய சக்கரவர்த்தி அவர்களின் அடக்கவிடத்தில் உள்ள மைதானத்தில் வைத்து சையத் ஹாரிஃபுல்லா காமில் பீஜபுரி என்ற ஒரு பெரிய சூஃபி ஞானி மகான் அவர்களால் அவர்களுக்கு இந்த குண்டலினி உபதேசம் வழங்கப்படுகின்றது. அதனை அவர்கள், இதனை நீங்கள் மிக ரகசியமாக வைத்து போற்ற வேண்டும், காப்பாற்ற வேண்டும், இதனை யாருக்கும் தெரிவிக்க கூடாது, சொல்லித்தரக்கூடாது என்று ஒரு கட்டளை இடுகிறார்கள். அந்த நொடியே பரஞ்சோதி மகான் அவர்கள், நான் இதனை எல்லோருக்கும் சொல்லித் தருவேன், நான் பெற்ற இந்த இன்பம் பெருகையும் வையகம் என்பதைப் போல இதனை எல்லோருக்கும் நான் சொல்வேன் என்று சொன்னவுடன் குருவானவர் நான் கொடுத்தது கொடுத்தது தான், அதை திருப்பி வாங்க முடியாது, உன் விருப்பம் போல் செய்யுங்கள் என்று. அதற்கு பின் அவர்களுக்கும் அவர்களின் குருவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அவர்கள் கொடுத்த அந்த உபதேசம் கொஞ்சம் சிரமமாக இருந்ததால் அதனை எளிமைப்படுத்தி தன் சுய அனுபவத்தில் நம் ஞானவள்ளல் பரஞ்சோதி மகான் அவர்கள் பிற்காலத்தில் தன்னை நாடி வருபவர்களுக்கு வாரி வழங்கினார்கள். அந்த குரு உபதேசம் பெற்றவர்கள் தன்னிலை அறிந்து, தன்னை உணர்ந்து, தன்னில் தெளிந்து, தன்னில் தேர்ந்து, இந்த பிரபஞ்சம் முழுமையும் தன்னில் உணர்ந்து மிக பெரும் ஞானிகளாக, சித்தர்களாக, சூஃபி ஞானிகளாக விளங்கினார்கள். எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அளிப்பேன் என்பதனால் ஞானவள்ளலிடம் உபதேசம் பெற்றவர்கள் அதிகம் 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 பிற சமய பிற சமயத்தை சார்ந்தவர்களே. இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மிகவும் குறைவு. ஏனென்றால் அவர்கள் நான் கடவுள் என்ற நூலில் அவர்கள் சொன்ன அந்த தத்துவம் என்பது அகங்காரத்துக்குரியதாக இஸ்லாமியர்கள் அதை அவர்களின் அந்த நோக்கில் கண்டதால் தான். ஆனால் அவர்கள் அகங்காரம் அற்ற தன்னிலை உணர்ந்து இறையருளில் இறைவி கலந்து இறை உணர்வில் ஒன்றிய நிலையில் நான் கடவுள் என்று சொன்னார்கள். மன்சூர் ஹல்லாஜ் அவர்களும் அதையே தான் சொன்னார்கள். ஆனால் சராசரி மனிதர்களால் ஷரியத் என்ற மார்க்கத்தை பின்பற்றுபவர்களால் அதை புரிய முடியவில்லை. எனவே அவர்கள் அதிலிருந்து கொஞ்சம் மாறுபட்டார்கள். யார் தம்மை நாடி வருகிறார்களோ அவர்களுக்கு அவர்கள் தந்து அவர்களை மேன்மைப்படுத்தியுள்ளார்கள். அந்த வழியில் இன்று அவர்களின் சீடர் தான் வேதாத்திரி மகரிஷி என்று சொல்லக்கூடிய ஆழியாரில் அங்கு வேதாத்திரி மகரிஷியாலின் உலக சமாதான ஆலயம் உள்ளது. அதே போன்று திருமூர்த்தி மலையில் குருமகான் பரஞ்சோதியார், மகா மகரிஷி பரஞ்சோதியார் அவர்களும் நமது ஞானவள்ளலிடம் உபதேசம் பெற்றவர்கள்தான். நிறைய பேர் உபதேசம் பெற்று குருமார்களாக இருக்கின்றார்கள். அவர்களிடம் மிக நெருக்கமாக முந்திய காலத்திலே உபதேசம் பெற்றவர்களில் நமது ஞான ஒளி மகானவர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலேயே உபதேசம் பெற்ற யோகிராஜ் மதுரை பாலமேடு மகா மகரிஷி, யோகிராஜ் மகா மகரிஷி பரஞ்சோதி மகரிஷி அவர்களும் இருக்கின்றார்கள். இன்றும் தொண்ணூத்தி மூன்று வயது. கிட்டத்தட்ட பரஞ்சோதி மகானிடம் உபதேசம் பெற்ற குருமார்கள் நிறைய நமக்கு நேரடி தொடர்பு. குரு ஞானி, மலேசியா குரு மற்றும் குரு ஹாஜி முகம்மது, உடையார்பாளையம் அப்துல் ரஹ்மான், இப்படி பல குருமார்கள் அவரிடம் நேரடியாக உபதேசம் பெற்று அவர்களும் இந்த குண்டலினி யோகத்தை அனைவருக்கும் வழங்கி வருகின்றார்கள். உலக அளவில் சேர்ந்தவர்கள் நமது ஞானவள்ளல் பரஞ்சோதி மகானை பற்றி சொல்வதில்லை. ஆனால் நம் திருமூர்த்தி மலையில் திருவருள் புரியும் குருமகான் பரஞ்சோதியார் அவர்கள் உலகம் முழுமைக்கும் இன்று இந்த கலையை எடுத்துச் செல்கின்றார்கள். சிறப்பாக தத்துவ தவஞானி ஞானவள்ளல் பரஞ்சோதி மகான் அவர்களின் ஒரே திருமகளாம் மும்தாஜ் பேகம் அவர்களுக்கு பிறந்த குரு நூர்தீன் அவர்கள் இன்று அந்த ஞான வள்ளலின் சந்நிதியில் இருந்து அங்கு வருபவர்களுக்கு ஞானத்தை போதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஞான வள்ளலை பற்றிய அந்த குண்டலினி உபதேசத்தை அவர்களும் தம்மை நாடி வருபவர்களுக்கு வாரி வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஞானவள்ளல் பரஞ்சோதி மகான் அவர்கள் மிக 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 எளிமையாகவும் தெளிவாகவும் இந்த ஞான உபதேசத்தை வழங்கினார்கள். மற்ற மார்க்கத்தில் இருப்பதை போல எந்த விதமான சிரமமும் இல்லை. மகானிடம் என்ன ஒரு அற்புதமான ஒரு விளக்கம் என்றால், மகான் என்ன சொல்கின்ற, நான் என்பதற்கு ஒரு விளக்கம் சொல்கின்றார்கள். அதற்கு என்ன சொல்கின்றார்கள் என்றால், நெற்றிக்கு நேரே நின்றதும் நேரான உட்பாறை உடைத்ததும் நெஞ்சினிலே யமவாதை நீக்கியதும் நானே நான் என்று சொல்கின்றார்கள். இதை அந்த உபதேசம் பெற்றவர்கள்தான் அனுபவித்து உணர்ந்து அறிய முடியும். நாம் வாயில் சொல்லும் போது கேட்பவர்கள் அதை உணர முடியாது. நெற்றிக்கு நேரே நின்றதும் நேரான உட்பாறை உடைத்ததும் நெஞ்சினிலே யமவாதை நீக்கியதும் நானே என்று சொல்கின்றார்கள். அப்பொழுது அது என்னவென்றால், அதுதான் இந்த பிரபஞ்ச சக்தி. ஆதியில் இந்த பிரபஞ்சம் உருவாகும் போது எந்த சக்தியின் மூலம் நூரே முகம்மதியா என்று சொல்கின்றோம் அல்லவா, அந்த பிரபஞ்ச பேரொளி, அது அந்த உஷ்ணம்தான் ஒவ்வொரு எறும்பு முதல் யானை வரை உள்ள உயிரினங்களிலும் தாவரங்களிலும் அனைத்திலும் இருக்கின்றது. அதுதான் அந்த குண்டலினி சக்தி. அது நம் சுய சக்தி. அந்த குண்டலினி சக்தி அந்த நெற்றிக்கண் என்ற இடத்தில் ஊசி முனை துவாரத்தில் பத்தில் ஒரு பங்கு இருக்கும் இடத்தில், அந்த இடத்தில் வந்து அழுத்தும் போது ஏற்படும் அந்த பேரின்ப உணர்வு தான். அதைத்தான் மஸ்த் என்பார்கள் அரபியில், அதைத்தான் பேரின்ப உணர்வு என்பார்கள். பேரின்ப உணர்வு என்றால் எப்பொழுதுமே நிரந்தரமான இன்பத்தை தரக்கூடிய அந்த உணர்வு என்பார்கள். அதை அனுபவ ரீதியாக அனைத்துக்கும் வாரி வழங்கிய ஞானவள்ளல் பரஞ்சோதி மகான் அவர்கள். அவர்களிடம் அறிவு என்றால் என்ன என்று கேட்டதற்கு, அறிவு என்றால் முன் அனுபவத்தில் உள்ளது, தற்போது அனுபவத்தில் உள்ளது, முன் அனுபவத்தில் உள்ளது, தற்போது அனுபவத்தில் உள்ளது, எதிர்வரும் காலத்தில் அனுபவத்தில் வரக்கூடியது என்று அற்புதமான ஒரு விளக்கத்தை சொன்னார்கள். துறவரத்தை பற்றி ஞான வள்ளலிடம் கேட்டபோது, துறவரம் என்றால் தன்னில் அறிந்து தன்னில் உணர்ந்து தன்னில் தெளிந்து எல்லாவித அந்த அறிவும் தான் உணர்வு மூலம் தெளிவு பெற்று என்ன சொல்கின்றார்கள் என்றால், தன் அறிவு தெளிவு பெறுவதே துறவரம். அனுபோக பற்று அற்ற அறிவின் விளக்கமே துறவரம் என்று அற்புதமாக சொல்கின்றார்கள். ஞானவள்ளல் பரஞ்சோதி மகான் அவர்களின் இந்த பெரும் பாக்கியம், குண்டலினி உபதேச பெரும் பாக்கியம் லட்சக்கணக்கானவர்கள் இன்று இருந்தாலும் அவர்களால் குரு உதவி பெற்றவர்கள் மூலம் இன்றும் உலக மக்களுக்கு வாரி வாரி வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதில் என்னவென்றால், பக்தி மார்க்கம் என்பது அவரவர் அவரவர் வழியில் மிக மிக பொருட்செலவும் தன்னுடைய கால விரயமும் மிகுந்த பிராயத்தனமும் எடுத்துக்கொள்ள வேண்டியதாக இருக்கின்றது. ஆனால் ஒருவன் தன்னை அறிய, தன்னிலை அறிய, தன்னை உணர, தன்னில் தெளிய பரஞ்சோதி மகான் அவர்களின் இந்த குண்டலினி உபதேசம் பெரும் பயனாக பெரும் பாக்கியமாக இருக்கின்றது. இதை உலக சமாதான ஆலயம் வாரி வழங்கி கொண்டிருக்கின்றது. உலகம் முழுவதும் உலக சமாதான ஆலயத்தின் கிளைகள் இருக்கின்றன. யாருக்கெல்லாம் குண்டலினி உபதேசம் பெற்று தான் தன்னை அறிய வேண்டும் என்று விரும்புகின்றார்களோ அனைவரும் அந்த குண்டலினி உபதேசத்தை பெற்றுக்கொள்ளலாம். பரஞ்சோதி மகான் அவர்களின் நூத்தி இருபத்தஞ்சாவது இந்த இருபதாம் நூற்றாண்டில் மிக பெரும் மகான்கள் இருவர் நமக்கு கிடைத்தார்கள். ஒருவர் மகாஞானி ஓசோ, உலகமெல்லாம் அறிந்தவர். மற்றொருவர் தத்துவ தவஞானி ஞானவள்ளல் பரஞ்சோதி மகான் அவர்கள். அந்த ஞானவள்ளல் பரஞ்சோதி மகான் அவர்களின் குண்டலினி உபதேசத்தை பெறும் பாக்கியம் யாருக்கெல்லாம் கிட்டுகிறதோ அவர்களெல்லாம் சித்தர்களாக, ஞானிகளாக, சூஃபிகளாக தன்னை அறிந்து தன்னை உணர்ந்து தன்னில் தேர்ந்து தன்னில் நீக்கமர நிறைவி கலந்து பிரம்ம ஜீவ ஐக்கியம் பெறுவார்கள் என்பதில் அணுவளவும் சந்தேகமில்லை. யாருக்கெல்லாம் அந்த நாட்டமும் தேட்டமும் இருக்கின்றதோ அவர்களெல்லாம் அந்த குண்டலினி உபதேசத்தை, பேரின்ப உபதேசத்தை பெற்று பிறவி பயன் பெற்று மேல்நிலை அடைந்து உயர்வடைய இந்த ஒரு பதிவின் மூலம் நாம் ஒரு கருத்தாக முன்வைக்கின்றோம். வாழ்க வளமுடன் என்று சொல்லக்கூடிய வேதாத்திரி மகரிஷி அவர்களும் சந்தோஷம் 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 என்று இன்று உலகம் முழுவதும் இந்த குண்டலினி உபதேசத்தை கொண்டு கொண்டு சென்றிருக்கக்கூடிய ஞானவள்ளல் மகா மகரிஷி பரஞ்சோதியார் அவர்களும் நமது பரஞ்சோதி மகானின் வாரிசு, அருள் வாரிசாக மும்தாஜ் பேகத்தின் திருமகனாக இருக்கும் நமது குரு நூர்தீன் அவர்களும் அதனை இன்று உலகளவில் எடுத்துச் சென்றிருக்கின்றார்கள். அவர்கள் அனைவருக்கும் நம் நன்றியை தெரிவித்து பரஞ்சோதி மகான் அவர்களின் நூத்தி இருபத்தி ஐந்தாவது அந்த பிறந்த தினத்தில் அவர்களை பற்றிய ஒரு நினைவு கூறும் பதிவுக்கு வாய்ப்பளித்தமைக்கு வாய்ப்பளித்த நன்றி கூறி நம்முடைய இந்த வார்த்தைகளை நிறைவு செய்கின்றோம். வாழ்க ஞானவள்ளல் பரஞ்சோதி மகான் புகழ், வளர்க அவள்தம் ஞானம், வாழ்க வளர்க வெல்க உயர்க இதை காணும் யாவரும் என்று அணுவணுவாய் பிரார்த்தித்து நிறைவு செய்கின்றோம். சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம்.
மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.